வணக்கம். இது சொல்லணும்னு தோணுச்சு. சொல்லணும்னு தோணுச்சுல இன்னைக்கு நான் வந்து ஒரு உண்மையிலே நடந்த சம்பவத்தை பத்தி இன்னைக்கு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஒரு தடவை கோவில் திருவிழாவுக்கு நான் வந்து போயிருந்தேன். அந்த கோவில் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திருவிழா. இது எந்த இடம், அது எந்த கோயிலுங்கிறத உங்களுக்கு நான் கடைசியில நான் உங்களுக்கு அந்த வீடியோட கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். கோவில் திருவிழாவுக்கு நான் போயிருந்தேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா என்னோட யூடியூப் சேனலுக்காக நான் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கவரேஜ் பண்றதுக்காகவும் நான் போயிருந்தேன். அதுவும் இல்லாம அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபீவர், கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருந்துச்சு, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம இந்த ஒர்க்கை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ கவரேஜ் பண்றதுக்காக போயிருந்தேன். அன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டும் வந்திருந்தான். ஆனா நான் ஒரு பக்கம் வீடியோ எடுக்கிறதுக்கு போயிட்டேன், என் ஃப்ரெண்டு ஒரு பக்கம் திருவிழாவெல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக பிரிஞ்சு போயிட்டான். ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நைட் டைம் தான். ஸோ விடிய விடிய வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கவரேஜ் பண்றேன். நான் என்ன ஆச்சு அப்படின்னா, என்னோட பாக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா பணம் வச்சிருந்தேன். அந்த பணத்தை வந்து கீழ் பாக்கெட்ல வச்சிருந்தேன். ஒரு பகுதியில கீழ் பாக்கெட்ல வச்சிருக்கும் போது கொஞ்ச நேரம் கழிச்சு மொபைல்ல தான் வீடியோ எடுப்பேன். ஸோ மொபைல்ல வீடியோ எடுக்க கொஞ்சம் அந்த கவர் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கவரை கழட்டி அந்த பணம் இருக்கிற பாக்கெட்லயே வச்சுட்டேன். தொடர்ந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கேன். எடுத்துட்டே இருக்கும்போது ஒரு சமயத்துல வந்து சரி கவரை போடலாம்னு சொல்லிட்டு அந்த கவரை எடுத்து மொபைல்ல மாட்டிட்டேன். சரி ஓகே, இப்போ வந்து வீடியோ ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட் ஃபுல்லா கவர் பண்ணிட்டேன். பண்ணிட்டு காலையில சுவாமி தரிசனமும் பண்ணியாச்சு. பண்ணிட்டு சரி இதுக்கு மேல வேணாம், முடியல, ஏற்கனவே நமக்கு உடம்பு சரியில்லை, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பஸ்ஸுக்காக பஸ்ஸை பார்த்துட்டு எந்த பஸ் போகுதுன்னு சொல்லிட்டு அங்க போய் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மணி ஒரு 8:30 9 மணி காலையில இருக்கும். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி பஸ்ஸுக்கு முன்னாடி டிக்கெட் எடுத்து, டிக்கெட்டுக்கு காசு முன்னாடியே எடுத்து நம்ம பாக்கெட்ல ரெடியா வச்சுக்கலாம், கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பாக்கெட்ல நான் கையை விட்டு பாக்குறேன், காசை காணோம். என்னடா அது வச்சிருந்தோம், இதுலதான் பாக்கெட்ல தானே வச்சிருந்தோம் காசு, காசை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நிமிஷம் கொஞ்சம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா 300 ரூபா காசு வச்சிருந்தேன், 300 ரூபா எங்கடா போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தேடி தேடி பாக்குறேன். எல்லா பாக்கெட்லையும் தேடி பாக்குறேன், மேல் பாக்கெட்டு, கீழ் பாக்கெட்டு, பின் பாக்கெட்டு, எல்லா இதுலயும் தேடி பாக்குறேன், அந்த காசை காணோம். சரி பேக்ல எங்கேயா வச்சிருக்கோமான்னு சொல்லிட்டு பேக்லயும் எல்லா இதுலயும் பார்த்த இடத்துலயும் திரும்ப திரும்ப பாக்குறேன், எங்கடா போயிருக்கோம் காசு, நம்ம எங்க தானே வச்சிருந்தோம், எப்படி மிஸ் ஆனிச்சு, எப்படி மிஸ் ஆனிச்சு, இடையில நம்ம காசை எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பாக்குறேன், அமௌண்ட் கிடைக்கல.
ரொம்ப அந்த இடத்துல அப்படியே ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிட்டேன். ஐயோ என்னடா பண்றது, நம்ம வந்து இப்ப ஊருக்கு போறதுக்கு கூட நம்ம கிட்ட காசு இல்லையே, ஒத்த ரூபா கூட காசு இல்லை, ஊருக்கு போறதுக்கு கூட காசு இல்லையே, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி நின்றுட்டு இருக்கேன். சரி நம்ம ஃப்ரெண்டு வந்தானே, சரி அவனுக்கு கால் பண்ணி பார்ப்போம், எங்க இருக்கான்னு தெரியல, கோயில தான் எங்கேயாவது இருப்பான்னு சொல்லிட்டு அவனுக்கு நான் கால் பண்றேன். கால் பண்ணி எங்கடா இருக்க, இந்த மாதிரி நான் இங்க இருக்கேன், அமௌண்ட்டை மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் கூட கையில காசு இல்லை, பஸ்ஸுக்கே காசு இல்லை, கொஞ்சம் காசு குடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கறேன். ஏன்னா என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜிபேல கூட அப்ப காசு கம்மியா தான் இருந்துச்சு, இந்த காசு பத்தாது, வீட்டுக்கு போறதுக்கு காசு பத்தாது. சரிடா நீ எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லடா நான் பாதி தூரம் வந்துட்டேன் அப்படின்னா. சரி ஜி கொஞ்சம் காசு எடுத்துட்டு வாடா, காசே இல்லை, எப்படி வீட்டுக்கு போறதுன்னு தெரியல அப்படின்னு. அவன் ஜிபேல அனுப்புறேன். நான் இல்லடா நான் வந்து ரொம்ப தூரம் வந்துட்டேன், எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு, நீ நான் ஜிபேல அனுப்புறேன், நீ என்ன பண்ணு அதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லலாம். ஜிபேல பண்ணவும் சரிடா பண்றானே, ஆனா என்கிட்ட ஏடிஎம் கார்டு இல்லை, எப்படி நான் வந்து ஜிபேல இருந்து எடுக்கிறது அமௌண்ட், ஏடிஎம் கார்டும் வேற இல்லை. ஸோ அவன் ஒன்று சொன்னான், பக்கத்துல கடையில போலீஸ்கிட்ட போய் கேட்டுப்பாரு, இந்த மாதிரி ஜிபே பண்றேன், இந்த மாதிரி காசை மிஸ் பண்ணிட்டேன், ஆனா ஜிபே காசு இருக்கு, நான் உங்களுக்கு ஜிபே பண்றேன், நீங்க எனக்கு கையில காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொன்னான். எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, ஐயோ எப்படா போயிட்டு கேட்கறது, தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரிடா என்ன பண்றது, வேற வழி இல்லை, நமக்கு இதை ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், இங்கேருந்து வீட்டுக்கு நம்ம போய் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு கடையில போய் கேட்குறேன். அங்கே ஒரு அக்கா தான் இருந்தாங்க. அக்கா அந்த மாதிரி காசை மிஸ் பண்ணிட்டேன், இந்த மாதிரி காசை மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் என்கிட்ட ஜிபேல இருக்கு, ஜிபே பண்றேன், கொஞ்சம் ஒரு 100 ரூபாய் இருந்தா கொடுங்க, கையில கொடுங்க, நான் உங்களுக்கு ஜிபே பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்களுக்கு என் மேல சுத்தமா நம்பிக்கையே இல்லை. என்னை பார்த்தோன்னே இவன் ஏதோ இப்படிதான்ப்பா எல்லாம் வராங்க இந்த மாதிரி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க என் மேல அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லாம நீ வேற யார்கிட்ட போய் கேட்டுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. இல்லக்கா வேற யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இருந்தாலும் அவங்க வந்து நம்பல. நீ அந்த போலீஸ், அங்க போலீஸ் எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க, நீ அந்த போலீஸ்கிட்ட போய் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போலீஸ்கிட்டயா? ஐயோ எனக்கு போலீஸ்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரி பயம், ஐயோ போலீஸ்கிட்ட போய் எப்படா கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்றது, நம்ம வீட்டுக்கு போய் ஆகணுமே, ஏதோ ஒரு வழியில நமக்கு காசு கிடைச்சா போதும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி போய் போலீஸ்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தேன். அப்ப அங்க ஒரு சார் நின்னாரு. அவர்கிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி பணம்லாம் மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் என்கிட்ட ஜிபே அமௌண்ட் இருக்கு, நீங்க ஜிபே உங்களுக்கு நான் பண்றேன், நீங்க கையில 100 ரூபா இருந்தா கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவருக்கும் என் மேல கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம தான் இருந்துச்சு.
எப்படி மிஸ் பண்ண, எங்கே வச்சிருந்த காசு அப்படின்னு சொல்லி கொஷின் தான் கேட்டுக்கிட்டே இருந்தார். அப்புறமா என்கிட்ட வந்து கையில் 500 ரூபாய் தான் இருக்குது, சில்லறை இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் ஹெல்ப் பண்ணுங்க சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார், காசு நிஜமாலுமே இல்லை அப்படின்னு சொல்லி நானும் கெஞ்சி கேட்டுட்டு இருந்தேன். அப்புறமா ஒரு கட்டத்தில் அவர் நமக்கு கொடுக்கவே போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அவர் அது இதுன்னு சொல்லி மழுப்பிட்டே இருந்துட்டு அப்புறம் அவர் கிளம்பிட்டார். அவரும் கிளம்பிட்டாரு. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னு தெரியாமல் அங்கே மறுபடியும் அங்கே போய் யோசிச்சுட்டே இருக்கும்போது இன்னும் 2 பேருக்கு கால் பண்ணேன். ஃப்ரெண்டு இன்னும் 2 பேருக்கு, பக்கத்தில் இருக்க 2 ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணேன். ஸோ அவங்களால வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்ப அவங்களாலையும் வர முடியல. ஏன்னா நம்மகிட்ட ஜிபே கொடுத்து காசு கேட்டாலும் நமக்கு கிடைக்கல. சரி யாராவது எடுத்துகிட்டு வர சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டு ட்ரை பண்ணேன். மற்றவங்கள்ட்ட என்ன கேட்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். மற்றவங்க யார்ட்டையும் எனக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் தயக்கமாகவே இருந்துச்சு. சரி என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு நின்று அந்த கோயிலுக்கு வந்தேன்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு இருக்கிற அந்த சுவாமியை தான் மனமுருக வேண்டினேன். ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எப்படியாவது வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தேன். அப்போது அந்த வழியா ஒரு 2 லேடி போலீஸ் வந்தாங்க. சரி இவங்ககிட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்துச்சு. சரி கண்டிப்பாக இவங்ககிட்ட கேட்டால் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்டயும் கொஞ்சம் தயக்கத்தோட தான் போய் கேட்குறேன். அப்போது அந்த 2 லேடி போலீஸ்கிட்ட வந்து நான் அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி நான் காசு எடுத்துகிட்டு வந்தேன், நைட்டு வந்து இந்த மாதிரி காசு மிஸ் பண்ணிட்டேன், அந்த கவர் எடுக்கும் போது எப்படியோ எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, என்கிட்ட ஜிபேல அமௌண்ட் இருக்குது, உங்களை நான் ஜிபே பண்ணுறேன், எனக்கு ஒரு 100 ரூபாய் இருந்தால் கொடுங்க பஸ்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருந்தேன். அவங்களும் சரிப்பா நான் தரேன், நீ எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எந்த ஊர் எந்த பேர்லாம் கேட்டாங்க, எந்த அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்ட்டு ஊர் பேர்லாம் சொல்லிட்டு இருந்தேன். சரி நான் தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி கையில் அவங்ககிட்ட 200 ரூபா தான் இருந்துச்சு. அப்பயும் என்கிட்ட 200 ரூபா தான் இருக்குப்பா, சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாங்க, பக்கத்தில் இருக்க கடையில் 200 ரூபாய்க்கு 2 நூறு இருந்தால் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாங்க. அமௌண்ட்டு வந்து நான் ஜிபே பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க என்கிட்ட கையில் 100 ரூபா கொடுத்துட்டாங்க. 100 ரூபா கொடுத்துட்டு இன்னும் வேணும், இன்னும் 100 ரூபா வேணும்னா கூட எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை மேம் என்கிட்ட 100 ரூபா இருக்கு, நான் 100 ரூபா உங்களுக்கு அனுப்புறேன், இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த காசை வாங்கிட்டு அவங்களுக்கு ஜிபேல அமௌண்ட் சென்ட் பண்றேன். அந்த நேரத்தில் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, நீ காசு கூட தர வேணாம் பரவாயில்லப்பா, நீ எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அந்த மனசு மற்றவங்க காசு கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிச்சாங்க நம்பிக்கை இல்லாம. ஆனா இவங்க வந்து இல்லப்பா நீ இந்த 200 ரூபாயும் எடுத்துட்டு போ, நீ காசெல்லாம் தர வேணாம், நீ பஸ்ஸுக்கு பத்திரமா வீடு போய் சேரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அந்த நேரத்துல ஐயோ நம்ம கரெக்டான ஆள்கிட்ட தான் வந்து பார்த்தோன்னா நம்ம உதவி கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவங்க அந்த காசு கொடுக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் அப்பாடா நம்ம எப்படியோ வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த மனசுல ஓரத்துல கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்துச்சு. அப்புறம் அவங்கள்ட்ட காசு கொடுத்து ஒரு 100 ரூபா நான் அவங்க அனுப்பிட்டு 100 ரூபா வாங்கிக்கிட்டு ரொம்ப நன்றிம்மா, என்னை மனசார நான் சொன்னேன், ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி நன்றி சொல்லிட்டு நான் அவங்களுக்கு thank you சொல்லிட்டு அங்கேருந்து உடனே பஸ் ஏறி முதல்ல நான் வீட்டுக்கு தான் போனேன், எங்கேயுமே நான் போகல. ஸோ இந்த மாதிரி சில இடங்கள்ல நமக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டிருக்கும். அந்த மாதிரி உதவி உங்களுக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல மேபி நடந்திருக்கு அப்படின்னா அந்த உதவியை நம்மளோட கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், அது எந்த கோவில்னு நான் சொல்றேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் தான். அன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. அங்கதான் நான் வீடியோ கவரேஜ் பண்ண போயிருந்தேன். ஸோ ரொம்பவே மறக்க முடியாத ஒரு தருணம். 1 ரூபாய் காசு இல்லாமல் கூட ரோட்டில் நின்று அந்த நிலமை எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இன்னுமே என்னால் அந்த இதை மறக்க முடியல. ஸோ இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அன்னைக்கு அவங்க அந்த 2 லேடிஸ் அவங்க இல்லைன்னா நான் வீட்டுக்கு வந்திருக்க எப்படி வந்திருப்பேன்னு எனக்கே தெரியல. ஸோ மேலும் ஒரு அடுத்த வீடியோ உங்கள் எல்லாரும் வந்து சந்திக்கிறேன். அதற்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் அன்புடன் கோபி. நன்றி.